ஹாய் ஹலோ, நான் உங்கள் சந்தோஷ் பேசுகிறேன். நான் வெஸ்டீஜில் டைரக்டர் அப்படிங்கிற பொசிஷனில் இருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா தென்னை மரம். தென்னை மரத்துக்கு நம்ம வெஸ்டீஜ் ஓட அக்ரி ப்ராடக்ட் வச்சு இதோட 1.5 மந்த் ஆகுது. அடுத்தடுத்த பாளைகள் வந்து நம்மளுக்கு விட்டுருக்கு தென்னை மரத்தில். அந்த பாளைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்க பாளைகள். ஒன்று கூட பார்த்தீங்க அப்படின்னா குருப்பைகள் நிற்கல, எல்லாமே கொட்டிருச்சு, காஞ்சிருச்சு. அந்த குருப்பை எதுவுமே இல்லை பாருங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த பாளையில பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாளையே அப்படியே காஞ்சிருச்சு, நிற்கல, ஒரே பிஞ்சு எதுவுமே நிற்கல. ஃபார்மர் வந்து நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம வச்சதுக்கு பின்னாடி எடுத்த பாளைகள் பாருங்க, மேலே தெரியுதுங்களா? நம்ம வச்சதுக்கு பின்னாடி எடுத்த பாலை இப்போ 1.5 மந்த் கழிச்சு எடுத்திருக்கு. அதோட ரிசல்ட் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த ஏணி வழியாக மேலே ஏறி எவ்வளோ அந்த பாலையில் எவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்கு, அந்த பிடிச்சிருக்கிற காய் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் இதில் எவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ புதுசாக எடுத்த பாளைகள். இந்த பாளையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆவரேஜாக ஒரு, அதாவது இந்த பாளைகள்ல நிறைய கொத்துகள் இருக்கு. இந்த கொத்துகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பாருங்க, 1 2 3 4 5 6 7, 7 பிடிச்சிருக்கு. இன்னொரு இதில் 1 2 3 4 5 6 7, 7 பிஞ்சுகள் இருக்கு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே நிறைய ஏகப்பட்டது. இதில் பாருங்க டபுள் இருக்கு. 1 2 3 4 5 6 7 8, அதாவது 8 காய்கள் பிடிச்சிருக்கு. இது வந்து அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. இது ஏன்னா நாள்பட நாள்பட காய்கள் பெருசாக பெருசாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இதுகள் கொட்டிரும். கொட்டிருச்சு அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஆவரேஜா இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுக்கு ஒரு காய் தான் நிற்கும் இல்லைங்களா? நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு இதுக்கு ஒரு காய் தான் கிடைக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2லேருந்து 3 காய்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் 2லேருந்து 3 காய்கள் கிடைக்கும். அப்படிங்கிறப்போ நீங்கள் இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18.